தஞ்சாவூர் பக்கத்தில் Thirukarukavur என்ற ஊரில் ஒரு புகழ்பெற்ற அம்மன் கோயில் இருக்கிறது. அந்த அம்மனின் பெயர் கர்ப்பரட்சாம்பிகை. கர்ப்பம் என்றால் வயிற்றில் இருக்கும் குழந்தை, ரட்சை என்றால் காப்பாற்றுவது. அதாவது வயிற்றில் இருக்கும் குழந்தையை காப்பாற்றும் அம்மன் என்று அர்த்தம். ரொம்ப காலத்துக்கு முன்னாடி அந்த ஊரில் நித்திருவர் வேதிகை என்ற கணவன் மனைவி வாழ்ந்து வந்தார்கள். அவர்களுக்கு ரொம்ப நாட்களாக குழந்தை இல்லை. அவர்கள் கடவுளை வேண்டிக் கொண்ட பிறகு வேதிகை கர்ப்பமானாள். ஒரு நாள் கணவர் வெளியே போயிருந்த போது ஊர்த்துவபாதர் என்ற ஒரு முனிவர் அவர்கள் வீட்டுக்கு வந்தார். கர்ப்பமாக இருந்ததால் வேதிகை மிகவும் சோர்வாக படுத்திருந்தாள். அதனால் முனிவர் வந்ததை அவள் உடனடியாக கவனிக்கவில்லை. நீண்ட நேரம் குரல் எழுப்பியும் தன்னை வேதிகை அவமானப்படுத்திவிட்டதாக நினைத்த முனிவர் கோபத்தில், உன் வயிற்றில் இருக்கும் கரு கலைந்து போகட்டும் என்று சாபம் கொடுத்து விட்டார். முனிவரின் சாபத்தால் வேதிகையின் கரு கலைந்து விட்டது. அவள் வலியால் துடித்து மனமுடைந்து அம்மனை வேண்டி கதறி அழுதாள். அவளுடைய அழுகுரலை கேட்ட அம்மன் மனமிறங்கி அவளுக்கு உதவ நினைத்தார். அம்மன் கலைந்து போன அந்த கருவை ஒரு பானையில் எடுத்து வைத்து அது ஒரு முழு குழந்தையாக வளரும் வரை பத்திரமாக பாதுகாத்தார். சரியான மாதம் வந்ததும் அதை ஒரு அழகான ஆண் குழந்தையாக உருவாக்கி வேதிகையிடம் கொடுத்தார். இப்படி கலைந்து போன கருவை கூட காத்து ஒரு குழந்தையை தந்ததால் அந்த அம்மனுக்கு கர்ப்பரட்சாம்பிகை என்று பெயர் வந்தது. அம்மனின் அருளால் அனைத்து பெண்களும் விரைவில் தாய்மை அடைய வேண்டும் என கர்ப்பரட்சாம்பிகை அம்மனை நான் வேண்டிக் கொள்கிறேன். குழந்தை பிறந்துவிட்டது. ஆனால் வேதிகையால் குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்க முடியவில்லை. அவள் மறுபடியும் அம்மனை வேண்டினாள். அம்மனே நேரில் வந்து தன் காலால் தரையில் லேசாக கீறினார். அந்த இடத்திலிருந்து ஒரு பால் ஊற்று உருவானது. அந்த பாலை குடித்துதான் குழந்தை வளர்ந்தது. இந்த காரணத்தினால்தான் இன்றும் குழந்தை இல்லாதவர்கள் இந்த கோயிலுக்கு வந்து அம்மனுக்கு நெய்விளக்கு ஏற்றி வேண்டிக் கொள்கிறார்கள். பிறகு அந்த நெய்யை பிரசாதமாக வீட்டுக்கு எடுத்துச் சென்று கணவன் மனைவி இருவரும் சாப்பிட்டால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்று நம்புகிறார்கள். அதேபோல் கர்ப்பமாக இருக்கும் பெண்கள் நல்லபடியாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் குழந்தை பிறக்க வேண்டும் என்று இங்கு வந்து விளக்கெண்ணெய் வாங்கிச் செல்கிறார்கள். பிரசவ வலி வரும்போது அந்த எண்ணெயை வயிற்றில் தடவினால் அம்மனே கூட இருந்து சுகப்பிரசவத்துக்கு அருள் செய்வாள் என்பது நம்பிக்கை. இப்படி குழந்தை வரம் தரும் தெய்வமாகவும் கருவை காக்கும் தாயாகவும் கர்ப்பரட்சாம்பிகை அம்மன் விளங்குகிறார்.